ஒரு நாகரீகம் உள்ள சமூகத்தில் ஒரு நாகரீகமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயலை மனிதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது ஏன்னா அந்த வகையில் வந்து அனைத்தும் எண்ணாம் திராவிட முன்னேற்ற காலத்தை பற்றி முன்னெடுத்து ஒரு நியாயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து பெறுகின்ற அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடு பெற்று இன்றைக்கு நியாயமும் வந்து நியாயம்னா என்ன போன உயிர் வந்து நிச்சயமாக ஸ்டாலினால் கொண்டு வர முடியுமா வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு சாரின்னு சொல்லிட்டா அந்த உயிர் திரும்பி வந்து விட முடியாது சரி இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு இந்த இருபத்தி இருபத்தி அஞ்சு இது இருபத்தஞ்சாவது இருபத்தி நாலு லாக் அப் டெத் ஆயிருக்கு இந்த இருபத்தி நாலு லாக் அப் டெத்துக்கெல்லாம் சாரி சொன்னார் அவரு சரி தேர்தல் வருகின்றது அந்த ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது அதே வந்து ஆங்கிலத்துல சாரி என்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து உபயோகித்திருக்கிறார் இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு படுகொலை நடந்திருக்க தமிழ்நாடே பார்த்தோம்னா ஒரு லாக் அப் டெத்துக்கு ஒரு மாநில என்ற அடிப்படையில் ஒரு ஒரு கரை ஏற்பட்டிருக்கிற நிலையை ஒரு இரத்த கரை படிந்த ஒரு அரசு ஒரு ரத்தை கரை படிந்த ஒரு முதலமைச்சர்னா இந்த கரங்கள் எந்த அளவுக்கு மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உயிருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு உயிரை எடுக்கின்ற நிலைமை உள்துறை வைத்திருக்கிற நியாயமா என்ன செஞ்சிருக்கணும் அன்றைக்கு வந்து இதே வந்து சிலப்பதிகாரத்தில் அன்றைக்கு பாண்டிய மன்னன் ஒரு தீங்கு அதாவது அநீதி இழக்கதன் காரணமாக கண்ணகியே வந்து வெகு இருந்து அதன் காரணமாக மதுரையே பற்றி இருந்தது இன்றைக்கு தமிழ்நாடே பற்றி இருக்கின்றது அன்னைக்கு இது பாண்டிய மன்னர் அன்னைக்கு நீதி தவறு தான் செலுத்து போயிட்டார் அவரு ஆனால் நாங்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா ஆனா பதவியாத விலகி இருக்கணும் இல்லையா பதவி விலகாத வெறும் சாரின்னு சொல்லிட்டா அது உயிர் வந்துருமா அதுமே சரி சமூக ஆர்வலர்கள் திரைப்படத்தை சார்ந்தவர்கள் அவர்களெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவங்க எல்லாம் எங்க போனாங்க ஒருத்தரை வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை வாய்மூடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை இன்றைக்கு அரசால் இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கு என்று சொன்னால் வாய்மூடி மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது எனவே அந்த குடும்பத்தினுடைய சாபம் எப்படி இந்த கண்ணைக்கு வந்து மதுரை எரித்தார்களோ அதே போன்று தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு நிச்சயமாக வந்து இந்த படுகொலை செய்வதன் மூலம் நிச்சயமாக உருவாகும் அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இவங்க பொறுத்தவரை பாத்தீங்கன்னா வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசு தரப்பாளர்கள் வந்து தெரியும் தெரிந்தவன் என்னன்றது நான் முந்திக்கினேன் அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து வச்சுட்டாங்க சிபிஐ போயிட்டாங்க சரி நான் கேட்கிறேன் அந்த குடும்பத்தை வந்து நிர்பந்தப்படுத்தி அதாவது வந்து மேற்கொண்டு இதை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுல திமுக பங்கு இருக்குன்னு சொல்றாங்க அந்த அது ஏன் வந்து போலீஸ் அவங்கள விசாரிக்கலாம் மூணு பேர் மூணு பேர் ஒருத்தர் திமுக மூணு பேர் திமுக ஏன் அவங்கள வந்து போலீஸ் விசாரிக்கல அவங்க வந்து போலீஸ் விசாரிக்கணும் அவங்களும் விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும் அதுல இது வந்து வெறும் சாரின்னு மட்டும் சொல்லி ஒரு இதோட முற்றுப்புள்ளி இருந்தா நல்லது ஆனால் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு கொலை நடந்து இருபத்தி நாலு அளவுக்கு லாக் அப் டெத் நடந்து தமிழ்நாட்டு மக்களுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஜனவரி எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டிப்பாக வந்துடும் அது தான் வந்து இவருடைய அந்த ஒரு நிர்வாக திறமை இல்லாத அளவுக்கு இந்த அராஜகம் இந்த நிர்வாக திறமை இல்லாத அரசு தொடரும் அதுக்கு மேல தொடரப்போவதில்லை ஆனால் இந்த ஒம்பது இந்த ஜனவரியிலேயாவது இதை போன்ற படுகொலைகள் ஒரு பாதுகாப்புகள் பொதுமக்களுக்கு உருவாக்கி மக்களையாவது காப்பாத்துக்கிட்ட அந்த எண்ணம் வந்து இந்த பொம்மை முதலமைச்சர் இருக்குமா என்றால் இருக்கே இருக்காது அதனால அதாவது சொல்லுவாங்க ரோம் நகரம் தீப்பற்றி போது ஹீரோ மன்னன் பிடிள் கதையா நாடு எக்க எடுக்கட்டு போனால் என்ன எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் பணம் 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 காசு பணம் காசு பணம் துட்டு மணி இதுதான் திசை திருப்ப வேணாம் சாத்தான்குழு விஷயத்துல வந்து சிபிஐ வந்து சிபிஐ வந்து விசாரணை பண்ணி இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு இன்னைக்கு ஆனா அவங்க ஒண்ணு வந்து பெயில்ல கூட வந்து ஆக்சுவலா வரல அவங்க அந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு வந்து முழுமையா நாங்க அந்த இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தோம் நாங்க என்ன சொல்றதுன்னா நீங்க வந்து ஏன் வந்து அதை ரிஸ்க் திருப்பி இன்னைக்கு இது இது காவல் நிலைய போய் போலீஸ் ஆள் தூக்கி அமல்ல இருக்கா போலீஸ் கொண்டு போல வீட்டுல போய் தூக்கிட்டு போய் தெருவுல வச்சு அடிக்க முடியும்னா அது ஆட்சியா இப்போ ஸ்பெஷல் டீம் சொல்லிட்டு அந்தந்த மாவட்டத்துல யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது அந்த ஸ்பெஷல் யாருக்கு இப்போ டிஜிபி பொறுத்தவரை அருகி கொடுத்திருக்காரு ஸ்பெஷல் டீம்லாம் இனிமே வந்து அங்கீகாரம் அங்கீகாரம் இல்லாத ஒரு ஸ்பெஷல் டீம் அப்ப வந்து எது வேணாலும் வந்து கீழே இருக்கின்ற வந்து அந்த எஸ்பி கீழே கண்ட்ரோல் இருக்கிற காவல்துறை செய்யலாமா அப்போ உள்துறை கையில வைத்து இருக்கின்ற ஸ்டாலின் எதுக்கு இதெல்லாம் வந்து பொம்மையா வந்து வேடிக்கை பாக்குறதுக்கான அவங்க எல்லாம் வந்து விழிப்பா இருந்து இது மாதிரிலாம் இருக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தா முறைப்படி வந்து விசாரணை செஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் பி நோட்டீஸ் கொடுத்து அவளை வரவழைச்சி விசாரணை செஞ்சிருந்தா இந்த உயிரிழப்பே தேவையில்லை ஆனால் தேர்ட் வே பி நோட்டீஸ் வந்து தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா அது ஏற்கனவே இருந்து அதை அமல்படுத்தலை அப்போ அமல்படுத்தலைன்னா எந்த அளவுக்கு வந்து உள்துறை வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு டம்மி முதலமைச்சர் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை இதை போன்ற ஒரு நடவடிக்கைகள் வந்து இருக்கிறதா இன்னைக்கு வந்து ஒரு வேதனையும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு